Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் வரலாறு கால இணையத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் தான். முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான். புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வ வினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொஷினும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 40 கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 40 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 விடை உள்ளது. நீங்கள் நல்லா படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்க. கேள்வி மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல். 2 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினாலாம் இந்த பாடத்துக்கு அப்லோட் பண்ணுவோம். 20 கேள்விகள் முடிஞ்சு. சமச்சீர் கல்வி மெட்ரிகுலேஷன் 2 பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிட்டோம். ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 30 கேள்விகள் முடிஞ்சு, இன்னும் 10 கேள்விகள் தான். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. மொத்தம் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 10 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள். விடையெல்லாம் எழுதி பாருங்கள் ஒரு முறை ரெண்டு முறை. இதுக்கு நான் ஆப்ஷன்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.